ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria horse rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட நிறைய பேர் குட்டி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்ல குதிரை குட்டி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. ஏன்னா நம்மள்ட்ட மார்வாடி பெண் குட்டி வந்து அருமையான ஒரு பெண் குட்டி நம்மள்ட்ட வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. இது வந்து வயசு பார்த்திங்கன்னா கரெக்டாக 11 மாதம் 20 நாள் ஆகுது. இப்போவே இதோட ஹைட் வந்து 55 இன்ச்சு இருக்குது. அதனால் வளரும்போது கண்டிப்பாக ஒரு 62 to 64 inch வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நல்லா ஷோ குவாலிட்டியில் இருக்குது. வளர்ந்து வரும்போது செம செம ஸ்டைலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட கலர் பார்த்திங்கன்னா குமைத்து பின்னங்கால் வெள்ளை, நெத்தி சுட்டியோடி இருக்குது. சுழி வந்து தேவமணி சுழியோடி இருக்குது. டபுள் கல்டாக இருக்குது, டபுள் கண்டாக இருக்குது. அதனால் அது பிரச்சனை கிடையாது. தேவமணி சுழி இருக்கிறதுனால அது எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பெங்களூரில் எலக்ட்ரா சிட்டியில் தான் இது இருக்குது. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரேட் வந்து 1,35,000 சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக போயாச்சுன்னா ஏதாவது அனுசரித்து கொடுக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்து பதிவுகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.